சமந்தா மனதளவில் பட்ட பாடு ரகசியத்தை போட்டுடைத்த பாடகி சின்மயி. நடிகை சமந்தா தென்னிந்திய சினிமா ரசிகர்கள் பெரிய அளவில் கொண்டாடும் ஒரு பிரபலமாக வலம் வருகிறார். சினிமாவில் சாதித்த இவர் தொடர்ந்து நிறைய தொழில்களையும் கவனித்து வருகிறார். நடிப்பு, தொழில் என பிஸியாக வலம் வந்தவருக்கு பெரிய தடையாக அமைந்தது மயோசிட்டிஸ் என்ற நோய் பாதிப்பு. நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர் இப்போதுதான் கொஞ்சம் அதிலிருந்து மீண்டுள்ளார். படங்களை தாண்டி வெப் தொடர்களில் பிஸியாக நடிக்க கமிட் ஆகி வருகிறார். கடைசியாக சமந்தா நடிப்பில் சிட்டாடல் ஹனிபன்னி என்ற வெப் தொடர் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் நடிகை சமந்தா குறித்த பேட்டி ஒன்றில் பின்னணி பாடகி சின்மயி கூறிய விஷயம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில் சமந்தா ஒரு சிறந்த நடிகை மட்டுமின்றி மிகவும் நல்ல குணம் கொண்ட ஒருவரும் ஆவார். அவர் உடலளவிலும் மனதளவிலும் படாத பாடுபட்டார். பல கஷ்டங்கள் இருந்தும் அதை பற்றி கண்டு கொள்ளாமல் தைரியமாக இன்றும் பலருக்கு எடுத்துக்காட்டாக பயணித்து வருகிறார். அவர் யாருக்கும் சளைத்தவர் இல்லை என்று அவருடைய கடினமான உழைப்பின் மூலம் காட்டி வருகிறார் என்று புகழ்ந்து பேசியுள்ளார்.